Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான காராமணி பருப்பு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த காராமணி பருப்பு சாம்பார் வந்து எனக்கு செஞ்சு காமிங்க, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் இல்லாமல் செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக இந்த இப்போ சாம்பார் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ காராமணி பார்த்தீங்கன்னா நல்லா நான் அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த காராமணியை. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல், கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த காராமணி வந்து உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். அப்படி ஊற வைக்க முடியல அப்படின்னா வே வெந்நீர் இருக்கு இல்லையா, கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சு செஞ்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த காராமணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம ஊற வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா தான் அந்த காராமணி வந்து நமக்கு நல்லா குழஞ்சி செய்யும் போது தான் அது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ புளி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி. நீங்கள் குழம்பு மாதிரி செய்யணுன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது சாம்பாருன்றதுனால சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நான் வே குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் துவரம் பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காராமணி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்தானா தான் இந்த சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். பருப்பு சாம்பார், காராமணி பருப்பு சாம்பார் அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வெங்காயம் தக்காளி இது எதுவுமே சேர்க்காம தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ துவரம் பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டோம்னா ஒரு அருமையான காராமணி பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நான் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான காராமணி பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. Thanks for.